ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸ் விஜய் கார்த்திகேயோட இயக்கத்துல கிச்சா சுதீப்போட நடிப்புல வெளியா இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு மினிஸ்டரோட பசங்களை வந்து டிடி கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால அந்த போலீஸ் ஸ்டேஷனும் போலீஸ்காரர்களும் என்னென்ன ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கறதான் இந்த படத்துடைய கதை. இந்த கதை வந்து ஒரு நாள் நைட்ல நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இது வந்து தோராயமா ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது இந்த படம். பட் எந்த இடத்துலயும் அவ்வளவா போர் அடிக்காம கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல லாஜிக் அப்படிங்கிறது சுத்தமா எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆயிருக்காது. இந்த படத்துக்கு சினிமேட்டிக் லிபர்ட்டியை மொத்தமா குத்தகைக்கு எடுத்து எல்லா சீன்ஸுமே அமைச்சிருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். சாதாரண ஹீரோவுக்கு பயங்கரமான பில்டப் கொடுத்து ஒரு சூப்பர் ஹீரோவா நம்மளையும் நம்ப வச்சு இந்த படத்தை கொடுத்திருக்காரு. ஸோ எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஹீரோ வந்துட்டாருன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கும் கொடுத்திருக்காரு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய சீன்ஸை வந்து நம்ம வந்து பிரெயினை யூஸ் பண்ணி பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. அது வந்து பாக்குறதுக்கு நல்ல ஒரு கியூரியாசிட்டியை கிளப்புச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல வந்து மோர் ஆஃப் ஆக்ஷன் தான் இருந்துச்சு இந்த படத்துல. பட் அதுவும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கைதி படத்தோட ரெஃபரன்ஸ் எஃபெக்ட் வந்து இந்த படத்துல ரொம்பவே ஜாஸ்தியா இருந்துச்சு. இதை வந்து கைதி டூன்னு சொன்னா கூட நம்ம வந்து நம்பிடலாம். அந்த மாதிரி தான் இந்த படத்தோட மேக்கப்பும் இருந்துச்சு. இது வந்து ஒரு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்துல வயலன்ஸ் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கிறதுனால இது வந்து குழந்தைகளுக்கான படம் கண்டிப்பா கிடையாது. ஸோ இதுக்கு தகுந்த ஆடியன்ஸ் மட்டும் இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கண்டிப்பா கிடைக்கும். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.